திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா ஊராட்சியில் மண்ணுக்குள் புதைந்த நிலையில் இருந்த சிவனாலயம் மீட்டெடுப்பு. இந்த ஆலயம் முழுக்க முழுக்க செங்கற்களால் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அடித்தளம் பாறையால் அமைந்திருக்கிறது. ஒரு சில இடத்தில் மட்டும்தான் சிவனும் முருகனும் ஒரே இடத்தில் காட்சியளிப்பார்கள். அதுபோன்று இந்த ஊரில் சிவனும் முருகனும் ஒரே ஆலயத்தில் காட்சியளிக்கிறார்கள். இந்த ஆலயத்தின் கருவறையில் சிவபெருமான் அமைந்திருக்கிறார். இந்த ஆலயத்தின் பெயர் வேல்ராஜா ஆலயம் என கூறப்படுகிறது. இந்த ஆலயம் முழுமையாக வெளிக்கொணர முடியவில்லை. ஏனெனில் வலது புற சுவர் ஏரிக்கு கரையாக அமைந்திருப்பதால் மழைக்காலங்களில் ஏரி உடைய வாய்ப்பிருப்பதாக அரசு அதிகாரிகள் அறிவுறுத்தியதால் ஊர் மக்கள் அந்த பணியை கைவிட்டனர். மேலும் ஊர் மக்கள் அரசாங்கத்திடம் கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஏரியை கரையை சற்று முன் நகர்த்தி சீரமைத்து பின் கோவிலை வெளியெடுத்து சீரமைத்து தருமாறு கேட்டுக்கொண்டனர். அதற்கு அரசு அதிகாரிகளும் ஒப்புக்கொண்டனர். வரும் காலங்களில் அதற்கான பணிகளை மேற்கொண்டு கோவிலை சீரமைத்து தருகிறோம் என்று வாக்குறுதி அளித்துள்ளனர். நமது இணைய வழி சொந்தங்களான நீங்கள் உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த சிவன் ஆலயத்துக்கு சென்று சிவன் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இது போன்ற புண்ணிய ஸ்தலங்களை உடனடியாக தெரிந்து கொள்ள Kovilin Thedal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.